திருச்சிற்றம்பலம். Kadavul TV நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் எறிபத்தர். சோழ மன்னர்களுடைய தலைநகரங்களில் தலை சிறந்தது கருவூர் பட்டினம். கருவூர் பட்டினம் பல்வேறு செல்வ வளங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான நகரமாக இருந்தது. இந்த நகரத்தினுடைய மதில் சுவர்கள் எல்லாம் மேகத்தளவு உயர்ந்திருக்குமாம். அவ்வளவு பெரிய உயர்ந்த மதில் சுவர்கள் இந்த நாட்டிற்கு அரணாகவே இருந்தது. அதை போலவே தோரணங்கள் எல்லாம் முத்துக்களாலும் மாணிக்கங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு ஒரு அற்புதமான நகரமாக இந்த நகரமானது இருந்தது. இந்த நகரத்திலே அவதரித்தவர்தான் Eripaththa Nayanar. இவர் இடைவிடாது இறைவனுக்கு திருத்தொண்டு செய்து வருபவர். இறை அடியவர்களுக்கு யாரேனும் துன்பம் ஏற்படுத்தினால் அவர்களை நிச்சயம் இவர் தண்டிப்பார். அந்த அளவிற்கு இறை தொண்டர்களின் மீது மிகுந்த அன்பு கொண்டவராக விளங்கினார். இந்த திருத்தலத்திலே எழுந்தருளி இருக்கின்ற இறைவர் பசுபதீஸ்வரர். இவர் மிகுந்த அருட்கருணை கொண்டவர். இவருக்கு நாள்தோறும் சிவகாமி ஆண்டார் என்கின்ற ஒருவர் திருத்தொண்டினை செய்து வந்தார். மலர்களை பறித்து மாலையாக தொடுத்து அந்த மாலையை அணிவித்து தினந்தோறும் இடைவிடாது திருத்தொண்டினை செய்து வந்தார். அப்படி அந்த நந்தவனத்திற்கு சென்று பூக்களை பறிக்கின்ற பொழுதும் கூட முப்பொழுதும் இறைவனினுடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார். அதிகாலையில் எழுந்து நீராடி இறைவனை வணங்கிவிட்டு வாயில் ஒரு துணியை கட்டிக்கொண்டு பூக்களை பறிக்கின்ற பொழுது கூட எச்சில் அந்த பூக்களின் மீது பட்டுவிடக்கூடாது என்பதற்காக வாயிலே ஒரு துணியை கட்டி கொண்டு கூடையை எடுத்துக்கொண்டு நந்தவனத்திற்கு சென்று பூக்களை பறித்து கொண்டு வருவார். அந்த பூக்களை தொடுத்து இறைவனுக்கு மாலையாக அணிவிப்பார். இப்படி அவருடைய திருத்தொண்டானது தினமும் நடைபெற்று கொண்டே இருந்தது. ஒரு நாள் இவர் பூக்களை பறித்து கொண்டு வந்த பொழுது சோழ மன்னனினுடைய படை யானை, அந்த யானை என்ன செய்தது அப்படின்னா இவருடைய பூ கூடையை கீழே தட்டிவிட்டது. கீழே தட்டிவிட்டவுடன் இவருக்கு மிகுந்த சோகம். ஒரு நாளும் இப்படி நிகழ்ந்ததே இல்லையே, இந்த யானை இப்படி செய்து விட்டதே, பட்டத்து யானையாக இருந்தால் கூட இறைவனுக்கு செய்யக்கூடிய திருத்தொண்டிற்கு இடையூறு நேர்ந்து விட்டதே என்று மிகுந்த சோகத்திலே சிவகாமி ஆண்டார் நின்று கொண்டிருந்தார். அந்த சமயம் Eripaththa Nayanar அந்த வழியாக வருகின்றார். இவர் புலம்பிக் கொண்டிருப்பதை பார்த்து என்ன நிகழ்ந்தது என்று கேட்டபொழுது இந்த பட்டத்து யானை செய்த செயலையெல்லாம் விவரிக்கிறார் சிவகாமி ஆண்டார். இதை கேட்டவுடன் எறிபத்த நாயனாருக்கு மிகுந்த கோபம் வந்துவிட்டது. இப்படி இந்த யானை செய்யலாமா? இறைவனினுடைய திருத்தொண்டிற்கு இடையூறு நேர்ந்ததை எண்ணி மிகுந்த கோபம் இவருக்கு ஏற்பட்டது. இந்த செயலெல்லாம் என்று நிகழ்ந்தது அப்படின்னா புரட்டாசி மாதம் நவமி தினத்திற்கு முந்தைய நாளானது நிகழ்ந்தது. பொதுவா புரட்டாசி மாதத்துல பிரதமை தொடங்கி நவமி வரை இருக்கக்கூடிய அந்த 9 நாட்களும் நாம் நவராத்திரி பெருவிழாவாக கொண்டாடி வரக்கூடிய அற்புதமான ஒரு நாள். அந்த 9வது நாள் நவமி அன்றுதான் ஆயுத பூஜையானது கொண்டாடப்படுகிறது. அந்த ஆயுத பூஜைக்கு முந்தைய நாள் இந்த யானையானது இச்செயலை செய்துவிட்டது என்று குறிப்பிடுகின்ற பொழுது இந்த நவராத்திரி பெருவிழாவும் ஆயுத பூஜையும் அப்பொழுதிலிருந்தே இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி இந்த யானை செய்ததை எண்ணி Eripaththa Nayanar மிகுந்த கோபம் கொண்டு தன்னுடைய மழுவாயுதத்தை எடுத்து அந்த யானையினுடைய துதிக்கையை வெட்டிவிட்டார். துடிதுடித்து அந்த யானையானது மண்ணிலே விழுந்து விட்டது. யானையை மட்டும் அவர் வெட்டினாரா? இல்லை. யானையின் மேல் அமர்ந்திருந்த 2 பாகரையும் யானையின் முன்னும் 2 பக்கங்களிலும் நடந்து வந்து கொண்டிருந்த பாகர்களையும் சேர்த்து ஐவரையும் இவர் தன்னுடைய மழுவாயுதத்தினால் வெட்டிவிட்டார். காரணம், இந்த யானை செய்தது தவறு. இந்த யானை அத்தகைய தவறினை செய்கின்ற பொழுதும் கூட இந்த பாகர்கள் அதை தடுக்காமல் இருந்தனரே என்பதற்காக அவர்களையும் சேர்த்து இவர் வெட்டிவிட்டார். இந்த செய்தியானது மிக வேகமாக சோழ மன்னனினுடைய காதிலே சென்று விழுந்தது. சோழ மன்னனுக்கு மிகுந்த கோபம். யாரது பட்டத்து யானைக்கு இப்பேற்பட்ட ஒரு தீங்கினை செய்தது அப்படின்னு ரொம்ப கோபமா வேக வேகமா அந்த இடத்துக்கு வராரு. வந்து பார்த்தா அங்கு பகைவர்கள் ஒருவரையும் காணோம். நல்லா சிவந்த மேனியோடு ரொம்ப தெளிவான ஒரு முக அமைப்போடு இறைவனினுடைய திருத்தொண்டர் எறிபத்தர் தான் அந்த இடத்திலே நின்று கொண்டிருந்தார். அவரை பார்த்த உடனே இந்த சோழ மன்னனுக்கு அவரெல்லாம் செஞ்சிருக்க மாட்டாரு அப்படின்னு ஒரு எண்ணம் கூட அவருடைய மனசுல தோணலை. அவரை பார்க்காம மற்ற பகைவர்கள் யாருமே இல்லையே அப்படின்னு சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டிருந்தார். யார்தான் இந்த செயலை செய்தது அப்படின்னு கேட்கின்ற பொழுது அங்கிருந்தவர்கள், இப்படி மழுவாயுதத்தை ஏந்தி கொண்டு நிற்கிறாரே இறைவனினுடைய அடியவர், இவர்தான் இக்காரியத்தை செய்தார் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே சோழ மன்னனுக்கு அதை நம்ப முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. ஆனா இவர் என்ன பதில் சொல்றாரு தெரியுமா? இந்த யானை செய்த தவறுக்கு இந்த ஒரு தண்டனையே போதுமா, இல்ல வேறு ஏதேனும் செய்ய வேண்டுமா என்று இவர் கேட்பதிலிருந்து ஒரு அடியவர் ஒரு செயலை செய்தால் அது நிச்சயம் நன்மைக்காகத்தான் இருக்கும் என்கின்ற உணர்வானது அந்த மன்னனினுடைய மனதிலே இருந்திருக்கிறது. உடனே அங்கு என்ன நிகழ்ந்தது என்பதை Eripaththa Nayanar விவரிக்கிறார். சிவத்தொண்டு செய்ய சிவகாமி ஆண்டார் வந்த பொழுது அந்த சிவத்தொண்டிற்கு இடையூறாக இந்த யானை இருந்தது. இந்த யானையை தடுக்காமல் உடன் அந்த பாகர்களும் இருந்ததால் அனைவரையும் நான் இந்த மழுவாயுதத்தால் கொன்றுவிட்டேன் என்று சொன்ன பொழுது மன்னன் அப்பவும் யானையின் மீதும் பாகர்களின் மீதும் தான் சினம் கொள்கிறார். அவர்களுக்கு இந்த தண்டனை அளித்து விட்டீர்கள், இப்பேற்பட்ட கொடுஞ்செயலை செய்த யானையையும் இந்த பாகர்களையும் வைத்திருந்த பாவத்திற்காக என்னையும் நீங்கள் உங்களுடைய மழுவாயுதத்திற்கு இரையாக்க வேண்டும் அப்படின்னு முன்னாடி நிற்கிறாரு. முன்னாடி நின்ன உடனே எறிபத்த நாயனாருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. இப்பேற்பட்ட சிவபெருமானினுடைய தொண்டனாக இருக்கக்கூடிய இந்த மன்னனுக்கு போய் இப்படிப்பட்ட தீமையை நான் செய்ய துணிந்தேனே அப்படின்னு தன்னை மாய்த்து கொள்வதற்காக உடனே அந்த ஆயுதத்தை எடுத்து தன்னுடைய கழுத்தை வெட்டி கொள்ளலாம் அப்படின்னு Eripaththa Nayanar சென்ற பொழுது இறைவனினுடைய வாக்கானது அசரீரியாக ஒலிக்கிறது. சிவகாமி ஆண்டாரினுடைய அன்பையும் எறிபத்த நாயனாரினுடைய அன்பையும் இந்த உலகிற்கு வெளிப்படுத்துவதற்காகவே யானையின் மூலமாக இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்ய வைத்ததாக அந்த அசரீரியானது ஒலித்தது. உடனே மாண்ட யானையானது எழுந்துவிட்டது. அந்த பாகர்களும் உயிரோடு எழுந்து நின்றனர். இப்படி இறை அடியவர்களுக்கு யார் தீமை செய்தாலும் அந்த தீமையை பொறுத்து கொள்ள மாட்டாது Eripaththa Nayanar மிக கோபம் கொண்டு அவர்களுக்கு நன்மை செய்யும் விதமாக நடந்து கொண்டு நிறைவில் இறைவனினுடைய திருப்பாதத்தை சென்றடைந்தார். சிவகணங்களின் தலைவர்களுக்கெல்லாம் தலைவனாக கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. இப்படி Eripaththa Nayanar தான் இறைவன் மீது மிகுந்த அன்பு கொண்டது மட்டுமல்லாமல் இறைவன் மீது அன்பு வைத்த மற்ற அடியவர்களுக்கும் கூட எத்தகைய தீங்கும் நிகழாத வண்ணம் பார்த்து கொண்டு நிறைவிலே சிவபதத்தை அடைந்தார். மீண்டும் வேறொரு நாயன்மாரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.